ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் செவ்வாய்க்கிழமை இன்று முருகப்பெருமானை நினைத்து உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மந்திரத்தை நினைத்து நீங்க உச்சரிக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். தீராத கஷ்டத்துல இருக்கிறவங்க, திருமண பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருப்பவர்கள், வேலையில் நல்ல சம்பளம் பெற வேண்டும், அது மட்டும் இல்லாம தொழில் விருத்தி அடைய வேண்டும் என்பவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் மனதார இன்று விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானை நினைத்து வழிபடுங்க. கட்டாயம் உங்கள் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக சொல்லக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட கந்த பெருமான் தான். கந்தா என்று அழைத்தாலே போதும், உடனே கண் முன்னாடி தோன்றி நம்முடைய குறைகளை தீர்ப்பதில் கந்தனுக்கு நிகரான தெய்வம் இல்லை என்று சொல்வார்கள். நினைத்த மாத்திரத்துல நம்முடைய குறைகளை தீர்க்கக்கூடிய தெய்வங்கள்ல முக்கியமான தெய்வமாக சொல்லக்கூடியவர் முருகப்பெருமான். ஆகையால் தான் இன்றும் உலகெங்கிலும் முருக பக்தர்கள் பெருமளவு பெருகிக் கொண்டே இருக்கிறார்கள். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கான இந்த ஒரு எளிய மந்திர முறை உள்ளது. அதை பற்றி இப்ப நாம பார்க்கலாம். வாழ்க்கையில சிறந்த முறையில விளங்க வேண்டும் என்றால் முருக மந்திரத்தை நாம உச்சரிக்கணும். நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு நாளுமே இன்பங்களை காட்டிலும் துன்பங்களை அதிகம் தரக்கூடியதாக அமைந்துள்ள இந்த துன்பத்திலிருந்து நாம மீண்டு வர வேண்டும். அதிலிருந்து கரை சேர்க்கக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியவர் நமக்கு முருகப்பெருமான் மட்டுமே. ஒவ்வொருவருக்குமே பல வகையான துன்பங்கள், சிலருக்கு கடன் தொல்லை, சில பேருக்கு திருமணம் ஆகவில்லை, சில பேருக்கு குழந்தை பேறு இல்லை, வீடு மனை இல்லை, இப்படி எதுவும் இல்லை என்று நினைத்து வருந்தக்கூடியவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், அதை உடனே தந்து அருளக்கூடியவர் இந்த கந்த பெருமான். இவரை வழிபட உகந்த தினங்கள்ல செவ்வாய்க்கிழமை தான். ஆகையினால இந்த செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில உள்ள சகல துன்பங்களையும் நீக்கி இன்பமாய் வாழக்கூடிய யோகத்தையும் அமையும் என்று சொல்வாங்க. அப்படியான இன்று முருகப்பெருமானை நினைத்து நூத்தி எட்டு முறை இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், நம் வாழ்க்கையில உள்ள துன்பங்கள் விரைவில் மறையும் என்று சொல்லப்படுது. இன்று மாலை ஆறு மணிக்கு மேலாக முருகப்பெருமானை நினைத்து ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து உங்கள் குறைகள் எல்லாற்றையும் முருகப்பெருமானுடைய பாதத்துல விட்டுட்டு மனதார அவரை நீங்க உச்சரிக்கணும். இந்த ஒரு மந்திரத்தை சேர்த்து நூத்தி எட்டு முறை உச்சரித்தாலே போதும். உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய சிலை இருந்தாலோ அல்லது வேல் இருந்தாலோ முடிந்தவரை அபிஷேகம் செய்யுங்க. எல்லா பொருளையும் கொண்டு அபிஷேகம் செய்ய முடியாட்டியும் பால் வைத்து கூட அபிஷேகம் செய்யலாம். இன்றும் நம் வாழ்க்கை இனிமையாக மாற வேண்டும் என்றால் தேன் வைத்து கூட நீங்க அபிஷேகத்தை செய்தாலே பல நன்மைகளை உங்களால பெற முடியும். அதே சமயம் அப்படி நீங்க பூஜை செய்யும் பொழுது முருகப்பெருமானை நினைத்து உச்சரிக்க வேண்டிய ஒரே வார்த்தை ஓம் கந்தா போற்றி என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். அப்படியும் இல்லையா ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தையும் நீங்க உச்சரிக்கலாம்.
அப்படி உங்க வீட்டில் சிலையோ வேலோ இல்லை அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானுடைய படத்திற்கு நல்ல வாசனையான மலர்களை போட்டு இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கலாம். அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் ஏதாவது ஒன்றை வைத்து மனதார உங்க பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று, உன்னை நான் சரணாகதி அடைந்து விட்டேன் என்று மனதார அவரை நீங்க உச்சரித்தாலே போதும். இந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில பல துன்பங்களையே ஒரே நாள்ல போக்குவதற்கான வழியை கொடுக்கும். அதே மாதிரி முருகனுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். இதே போன்று ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல முருகப்பெருமானை நினைத்து இந்த முறையில ஒரே ஒரு தீபம் ஏற்றி வைத்து மனதார உங்கள் பிரச்சனைகள் அனைத்தையும் முருகப்பெருமானிடம் விட்டு உங்க வேண்டுதல்களை வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். வரக்கூடிய நாட்கள்ல இதுவரைக்கும் அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நல்லதொரு வாழ்க்கையாக அமைவதற்கு கட்டாயம் முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.